ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரோ நமக்கு வந்து காளி ஜடெல்லாம் வாங்கணும், அது எங்கே வாங்கணும்னு தெரில, எனக்கு கொஞ்சம் அதை பற்றி சொல்கிறீங்களா அப்படி கேட்டாங்க. இப்போ நம்ம வந்து கரெக்டாக நமக்கு ஏரல்லாம் பார்த்துக்கோங்க, ஏரல் வந்து நிறைய கடை போட்டிருந்தாங்க. ஆனால் எந்த கடையுமே காலையில் போட்டிருப்பாங்களா தெரில. உங்களுக்கு சிவன் கோயில் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் கடை காலையுமே ஆட்கள் இருக்கும். நம்ம நேராக அந்த கடையில் போய் அந்த அண்ணன் டைப் கேட்டு வீடியோ போட்டுடலாம்னு சொல்லி அங்கே வந்தாச்சு. இந்த மக்களே கடைக்கு வந்தாச்சு. கடையில் பார்த்தீங்களா காலையில் டைம் எட்டு தான் ஆகுது. எட்டு மணிக்கு அண்ணன் கடையை போட்டாங்க. எல்லா வகையான ஜடை, காளி ஜடை, பிச்சிப்பூ ஜடை, எல்லா ஜடையுமே வரிசையாக இருக்குது. அரைக்கு வசதி இந்த கொம்புலாம் இருக்குது, தோப்பா எல்லாமே இருக்குது. அவங்க நம்ம அண்ணன்கிட்ட கேட்கலாம் என்னென்ன என்ன ஜடெல்லாம் வச்சுருக்கீங்க, எங்கே இருக்குது எல்லாமே நம்ம அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே.
குலசேகரப்பட்டினத்தில் குடியிருக்கும் எங்கள் அம்மை முத்தாரம்மன் அப்பா ஞானமூர்த்தீஸ்வரர் அவ அம்பாளுக்காக நாங்கள் முடி வேலை பார்க்குறோம். எங்களுக்கு சொந்த ஊர் ஏரல். நாங்கள் இந்த தொழிலை நாங்கள் பரம்பரை பரம்பரையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து சின்ன சின்ன கிராமங்கள் சாமிகளுக்கெல்லாம் இருக்க இந்த வேடங்கள் கட்டுற பொருள் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஏரலுக்கு வாங்க, வந்தீங்கன்னா எந்த பொருள்னாலும் முடி வியாபாரங்கள் ச எந்த முடி வியாபாரங்கள் பொறுத்தவரை எதுனாலும் எடுத்துக்கலாம். எல்லா வேஷத்துக்கும் எல்லா வேடத்துக்கும் எடுத்துக்கலாம். அதனால் எந்த மக்கள் தெரியாமல் இருக்க வேண்டாம். குலசையில் இருக்க குடியிருக்கும் அப்பன் ஞானமூர்த்தி சமிதேஸ்வரர் முத்தாரம்மன் எங்கள் குலதெய்வமாக குடியிருக்கும் அம்பாளுக்காக தொண்டு பணிபுரிஞ்சு வருகிறோம். நாங்கள் காளிச்சடை, அம்மன் டோப்பா, கொரத்தி டோப்பா, பானை மாடல், இப்படி எல்லா வகைகளும் பத்து பன்னெண்டு வகைகள் எங்கள்கிட்ட நாங்கள் வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க, அம்பாளுக்காக நாங்கள் செஞ்சு தரோம். ஆர்டர் மூலியமாக வந்தாலும் சரி தான், நாங்கள் செஞ்சு கொடுக்க ரெடியாக இருக்கோம். அறுநூத்தொன்று, இரநூத்தொன்று, ஐம்பத்தொன்று, இருபத்தொன்று எது இருந்தாலும் நாங்கள் செஞ்சு தந்துடுவோம். ஏரல் ஏரல் பல்க்கு கீழ்ப்புறம் அருகில் எங்கள் கடை இருக்குது. வாங்க, எல்லா மக்களும் வாங்க. சரிதானா? பல்க்கு கீழ்ப்புறம்.
இந்த வீடியோவில் அண்ணன் எல்லாமே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் பக்கத்தில், ஏரல் சிவன் கோயில் பக்கத்தில் பெட்ரோல் பங்க்கு, அது பக்கத்தில் நம்ம அண்ணன் கடை போட்டிருக்காங்க. காலையில் எட்டு மணிக்கு கடை, ஏழு மணிக்கு வாக்கிலே கடை திறந்துருவாங்க. நைட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் பெய்டு பெய்டு ப்ரொமோஷன் இல்லை காசுக்கு பண்ணுறான்னு நினைக்காதீங்க. நமக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ எனக்கு இப்படி ஜடை வாங்கணும், எங்கே போய் வாங்கலாம்னு தெரியல, நான் ஃபஸ்ட் டைம் தான் மாலை போடுறேன்னு. அதனால் அவங்களுக்கு வேண்டி தான் நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்லி வச்சுருக்கேன். திசையன்விளை, திருச்செந்தூர் அந்த வீடியோலாம் கிடச்சாச்சுன்னா நான் போடுறேன். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.